அம்மா தாயே, எனக்கு half an hour karate class இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்கு. இதுக்கெல்லாம் போலன்னா எங்க அப்பா கிட்ட யார் திட்டு வாங்குறது? நான் வரல.
பிரபா, நீ வரலன்னா நாங்க யாரும் போக மாட்டோம்.
வாமா, எப்ப வந்த?
அரை மணி நேரம் ஆச்சு.
அரை மணி நேரமா ரெண்டு பேரும் இதே இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க. ஐயோ பாவம்.
சாரதம்மா, சாரதம்மா,
என்ன பிரபா, என்ன பிரபா,
ஒரு சின்ன ரிஹர்சல்.
புரியலையே.
ஆ, வா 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 வா, இங்க உட்காரு, உட்காருங்க,
என்ன இது? எங்க கூட்டு போற? ஐயோ, இது ஐயோ உட்காரு. நான் உட்கார
உட்காருங்க, உட்காரு. இப்போ நீ தான் எங்க அப்பா.
சீ, இல்ல
அப்பா மாதிரி நடிக்கணும். அப்பா,
அப்பா.
ஐயோ, அப்பா மாதிரி நடிக்கணும்.
ஓ அப்படியா? இப்ப கேளு, இப்ப கேளு.
ம். அப்பா, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்டர்டைன்மெண்ட் ஷோக்கு போக போறேன்.
ம், போயிட்டு வாயே.
ஐயோ, நீ அப்பா.
Okay okay.
ம்,
நோ, போக கூடாது.
அது இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் போ.
உங்க அப்பா வந்த உடனே கேட்டுக்கிட்டு போயமே, இதென்ன பெரிய தொல்லையா போச்சு இந்த பொண்ணு கூட வர வர.
ஐயோ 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 ஐயோ,
சரி சரி, இப்ப ஒழுங்கா சொல்றேன் பாரு. சீக்கிரமா வீட்டுக்கு வருவியா?
சீக்கிரம் வந்துடுறேன்ப்பா.
கராத்தே கிளாஸ், ஸ்விம்மிங் கிளாஸ் கட்ட.
அதெல்லாம் நாளைக்கு போறேன்ப்பா.
என்ன என்ன என்னங்க?
இது இது டவல் வேணாமா? இது ஜெயிலர் நான் இல்ல, ஸ்விம்மிங். ஐயோ நான் போல. வளர்றனா சொல்லம்மா.
அங்கிள், இவதான் ஷோக் போகணும்னு சொன்னா, நான் கிளாஸ் எல்லாம் கட்டடிக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா.
போய் போய் சுத்த போய் போய்.
பொய் சத்தியமா நம்ம பாப்பா வேணான்னு தான் சொல்லுச்சு. இதுதான் போனதா?
அப்பா, நான் கிளாஸுக்கு போகட்டுமாப்பா?
நாளைக்கு போ,
அப்ப இன்னைக்கு
சசியோட போ.
முதல்ல ஏன் டிக்கெட் கிழிங்க, முதல்ல ஏன் கிழிங்க.
இருங்க இருங்க, பொறுங்க பொறுங்க, இருங்க.
முதல்ல என் டிக்கெட் கிளிங்க.
ரெண்டு பேர் டிக்கெட் ஒன்னா கிழிச்சாச்சு, போங்க.
என் டிக்கெட்டு
அங்க.
இந்தாங்க.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த விழா ஒரு வித்தியாசமானது. இதில் ஒருவர் பாட யார் வேண்டுமானாலும் ஆடலாம். இதில் பாடுபவரை மட்டும் தேர்ந்தெடுக்க வருகிறார். இதோ.
நன்றி. இப்பொழுது இந்த சிறுவன் கொண்டு வரும் மைக்கை அவன் யாரிடம் கொடுக்கிறானோ அவரே இந்த இனிய மாலை பொழுதின் பாடகர்.
எனக்கு.
இந்த இளவரசன் பாட வேண்டும் என்றால் அதோ அந்த மயில் ஆட வேண்டும். Yes, you. Come on.
ஒரு பாட்டு வந்துச்சா, சுதி போட்டு வந்துச்சா, அதை கேட்டு வந்து தாளம் போடுமானே. ஒரு பாட்டு வந்துச்சா, சுதி போட்டு வந்துச்சா, அதை கேட்டு வந்து தாளம் போடுமானே. குடி காத்து வந்துச்சா, கொடி போட்டு வந்துச்சா, என்னை பார்த்து வந்து தூவும் இன்பத்தேனே. அடி எழுந்து வா, குயில் பறந்து வா, இசை சுரங்களின் சுகங்களில் மிதந்து வா.
ஒரு பாட்டு வந்துச்சா, சுதி போட்டு வந்துச்சா, அதை கேட்டு வந்து தாளம் போடுமானே.
பாடல் சுவையானது, உந்தன் பார்வை சுகமானது.
ஆடல் அரங்கேறுது, உந்தன் ஆசை தலைக்கேறுது.
ஆசையும் பாசமும் உள்ளவனே ஆண் பிள்ளை,
அச்சமும் நாணமும் உள்ளவளே பெண் பிள்ளை.
அது தெரிஞ்சுதா,
இது புரிஞ்சுதா?
சரி இடுப்பினில் உடுப்புதான் குறைஞ்சுதா? ஒரு பாட்டு வந்துச்சா, சுதி போட்டு வந்துச்சா, அதை கேட்டு வந்து தாளம் போடுமானே. பார்வை பரிமாறவா, உன்னை பார்த்து பசியாரவா.
பாவம் இது பாவமே, உன்னை பார்த்த அனுதாபமே.
மாலையில் ஒரு மாலை கொடு ராசாத்தி,
மன்மதராசனின் பேரனடி ஆத்தாடி.
என நெருங்கி வா, எடை குலுங்கி வா, விழி சிவந்திட சிவந்திட மயங்கி வா. ஒரு பாட்டு வந்துச்சா, சுதி போட்டு வந்துச்சா, அதை கேட்டு வந்து தாளம் போடுமானே. கொடி காத்து வந்துச்சா, கொடி போட்டு வந்துச்சா, என்னை பார்த்து வந்து தூவும் இன்பத்தேனே. அடி எழுந்து வா, குயில் பறந்து வா, இசை சுரங்களில் சுகங்களில் மிதந்து வா வா வா. ஒரு பாட்டு வந்துச்சா, திரிப்பப்ப சரமப்பரப்பப்பாரி சிக்கப்பா.
டேய், விட்டத்துக்கு கிட்டத்தை புடிக்கிறாத, உட்கார்றா உட்கார்றா. உட்கார்ந்ததே ஓ அவசரத்துக்கு இருக்கானா? இதுதான் வீடு, உள்ள வெளியே சுண்ணாம்பு படிக்க என்ன கேக்குற?
பணம் தான்.
பின்ன நான் அரிசி பருப்பு மிளகா தனியாவா தரேன்? இந்த லவுட்டு தானே வேண்டாங்கிறது.
சரி சார், உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
சும்மா அடிக்கிறேங்கிறியா?
இல்ல சார், ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க.
என்னது?
Five hundred.
ஐநூறா? அடே அப்பா, என்ன இவ்வளவு அதிகமா சொல்றாரு?
ஏன் சார், இது யார் சார்?
என் தங்கமான தங்கச்சி.
ஓ, ஏமா ஐநூறு ரூபா கூலியாமா?
டேய், லேடிஸ் கிட்ட என்ன மேன் பேச்சு? ஜென்ஸ் என்கிட்ட பேசு.
சார், இது ஒண்ணும் வெத்தலைக்கு பின்னாடி தடவுற சுண்ணாம்பு இல்ல சார். ஒரு வீட்டுக்கே சுண்ணாம்பு அடிக்கணும். நானும் நாலஞ்சு பேருக்கு சோறு போடணும்.
ஒரு ஆள் தானே ஐயா இருக்கான்.
டேய் எந்திரா, பாத்தீங்களா நாலஞ்சு பேர் மாதிரியா இருக்கான்.
ஆமா, இவனையே நீ கூடவே கூட்டிட்டு திரியற?
ஏனியே சமந்துட்டு வர முடியாதுங்க. அதுக்கு பதிலா இவன் மேல ஏறி அடிச்சிருவேன்.
நீ எவன் மேல வேணாலும் ஏறி அடி. இங்க பாரு, நாளைக்கு நீயே ஒரு தப்ப பண்ணிட்டு ஜெயிலுக்கு வரலாம். அங்க நான் தான் வார்டன். ஏதோ சுண்ணாம்பு அடிச்சங்கிற பாவத்துக்காக உன்னை நான் அடிக்காம விடலாம். நல்லா யோசனை பண்ணிட்டு கேளு.
ஏன் சார், இனிமே நான் பண்ண போற தப்புக்கு ஜெயிலுக்கு வந்துருவேன்னு சொல்லி கூலியை குறைக்க பாக்குறீங்க. அது நம்மள்ட்ட நடக்காது இல்லடா.
சொல்றத கேளுப்பா.
நான் யார்ட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன் சார். நான் எப்படி சார் ஜெயிலுக்கு வருவேன்?
சவால் விடாத, விதி உன்னை விடாது. வீணா ஒரு வார்டனை பகச்சுக்காத.
இத சொல்லி கூலியை குறைக்க பாக்குறீங்க. உங்களை மாதிரி வார்டன் போலீஸுக்கு நான் கூலியை குறைக்க மாட்டேன்.
இங்க பாரியா, ஒரு இருநூறு வாங்கிட்டு அடிங்க ஐயா.
இருநூறு அடிக்கிறதுலாம் சாராய கடையில, இங்க அடிக்கிறதுனா ஐநூறு குறையாது.
இங்க நான் அடிச்சேன்னா ஆயிரம், வெளியில கூட்டிட்டு போய் அடிச்சேன்னா ரெண்டாயிரம். போயிரு போடா.
மிஸ்டர் விஜய், உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை தரப்போறேன். First you see this photograph. இவனுங்க மூணு பேரும் சிட்டியில ரவுடிசத்தால ஜனங்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கானுங்க. இவனுங்க ஏரியாவுக்கு திடீர்னு வருவானுங்க. இவங்க மூணு பேரையும் ஜனங்க பார்த்த உடனே ஏய், உள்ள போடுற. எடு எடு எடு. அப்படி கொண்டு போய் வண்டியில போடு. போடுறா. வண்டியில வண்டியில.
என்ன அது அக்கிரமா இருக்கு? இதை கேட்க நானே இல்லையா?
நம்ம டிபார்ட்மெண்ட் இன்னும் ஏன் சார் அவங்களை பிடிக்கல?
First there is no complaint. அந்த பகுதி மக்கள் அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே பயப்படுறாங்க. எந்த போலீஸ் போனாலும் அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லி நீங்க போங்கன்னு சொல்லிடுறாங்க. பட் ஒன் திங், அந்த ஏரியா மக்கள் ரொம்ப பயந்து போயிருக்காங்க.
சார், அந்த மூணு பேரும் கம்ப்ளைண்ட் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிட்டா ஜனங்களுக்கு தைரியம் வந்துடும். அப்புறம் அவங்களே வந்து தைரியமா சாட்சி சொல்லுவாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்கு இமீடியட் ஆக்ஷன் எடுக்கணும் சார்.
விஜய், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். நீ தான் இந்த கேஸ் எடுத்துக்கணும்.
இன்ஸ்பெக்டர், ரொம்ப டயர்டா இருக்கீங்களா? பான் பழம் சாப்பிடுறீங்களா? ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க வாங்க சாப்பிடுங்க சார்.
நாட்டில் பல இடங்களில் படுகொலைகளும் கொள்ளைகளும் புரிந்த மூன்று சமூக விரோதிகள் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அந்த மூவருக்கும் சில அரசியல் பெரும்புள்ளிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிய வருகிறது.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதுக்கு மேல கம்பியிலேயே.
என்னடா சுண்ணாம்பு, நான் சொன்னபடியே உள்ள வந்துட்டியா? என்ன சொன்ன? நான் எந்த சண்டைக்கு போக மாட்டேன், நான் எதுக்கு ஜெயிலுக்கு வரேன்னு சொன்னியே, இப்ப எப்படிடா வந்த?
சார், நான் நிரபராதி சார். ஆயிரம் குற்றவாளியை தண்டிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிக்க கூடாதுன்னு அண்ணா சொல்லியிருக்காரு சார்.
அண்ணன் சொன்னாலும் சரி தம்பி சொன்னாலும் சரி விதி விடாதடா. அன்னைக்கு என்ன சொன்ன? வெத்தலைக்கு பின்னால் தடவை ஒரு சுண்ணாம்பு இல்ல, வீட்டுக்கே அடிக்கிற சுண்ணாம்பு நீயே. இந்த ஜெயிலுக்கே நான் தான் வார்டன். என்ன செஞ்சுட்டு வந்த?
நான் ஒண்ணுமே செய்யல சார்.
ஒண்ணுமே பண்ணாதவங்களை உள்ள கொண்டு வர மாட்டாங்களே.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அப்படி வா.
நான் போய் விலக்கி விட்டேன். ஏன்டா விலக்கி விட்டான்னு ஒருத்தன் என்ன அரைஞ்சான். பதிலுக்கு நான் அவனை அரைஞ்சேன். அவன் அறைய நான் அறைய, அவன் அறைய நான் அறைய, அவன் அறைய.
நிறுத்துறா. பெரிய கேபி சுந்தராம்பா, வெந்நீர் அணிந்தது என்ன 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 வேலை பிடிச்சது என்ன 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 முடா சீக்கிரமா.
கடைசியில் நம்ம ஆயுதம் இல்லைங்க.
ஏ நம்ம ஆயுதமா ஓ ஆயுதம்னு சொல்றா, அதான் என்ன?
சரியா? இதான் இந்த சிமெண்ட் பூசுற கரண்டி இல்லைங்க, அதை எடுத்து கோவத்துல மண்டைய வெட்டி புட்டாங்க, ஜெயிலுக்குள்ள போட்டாங்க.
நான் சொல்லல எப்படி நீ உள்ள வருவேன்னு. டேய், நம்ம நாட்டுல எப்பவும் எந்த சூழ்நிலையும் யாருக்கும் வரும். நம்ம தான் ஜெயிச்சிட்டோம்னு ஒரே அடியா கும்மாளம் போடக்கூடாது. அடுத்த நிமிஷமே தோத்துருவீங்க. இப்போ உன்னை நான் தான் வேலை வாங்கணும். என் கஸ்டடியில தான் வந்து மாட்டிருக்கிறேன். நான் என்னப்பா பண்றது? உன்னை அடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அமைப்பு என்கிட்ட தான் நீ அடிபட்டு சாகணும்னு விதி இருக்க.
சார், நீங்க அடிக்கிறத பத்தி கூட கவலைப்படல சார். இங்க இருந்து பார்த்தா நீங்க ஜெயிலுக்குள்ள இருக்க மாதிரி தெரியுது சார்.
தத்துவம் இந்த லொள்ளு தானே வேண்டாங்கிறது. உள்ள உன் கூட செல்லுல நாலு கைதிங்களை போட்டிருக்கிறேன். அவங்க எல்லாம் யார் தெரியுமா? தலைக்கு பத்து பத்து கொலை பண்ணவனுங்க, பெண்ட நிமித்துருவானுங்க.
Sir sir.